அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, நமது Uru Manthrigam சேனல் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நமது சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு அறிவிப்பு. நமது Uru Manthrigam சேனல்ல சில தொழில்நுட்ப காரணங்களாலும் சிலர் செய்த வேலையினாலும் தொடர்ந்து ஆடியோக்கள் பதிவிட இயலாமல் இருந்தது கடந்த ஒரு 7 நாட்களாக. எனவே நாம் Black magic in Tamil எனும் பெயர்ல ஒரு புதிய யூடியூப் சேனலை கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக ஆரம்பித்து உள்ளோம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த Black magic in Tamil எனும் யூடியூப் சேனலோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதில் தொடர்ந்து தினமும் ஆடியோ பதிவுகள் கடந்த 4 நாட்களாக கொடுத்துட்ருக்கோம். எனவே நமது Uru Manthrigam சேனலை பின்பற்றும் என் அருமையான சொந்தங்கள் அந்த Black magic in Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். Uru Manthrigam சேனலில் இனி ஆடியோக்கள் பதிவிட இயலாது. இனி ஆடியோக்கள் இந்த சேனலில் பதிவிட மாட்டேன். Black magic in Tamil எனும் அந்த சேனலில் தான் இனி தொடர்ந்து பல ஆன்மீக விஷயங்களையும் மாந்திரீக பரிகாரங்களையும் மாந்திரீக ரகசியங்களையும் மாந்திரீக சூட்சமங்களையும் மந்திரங்களையும் நான் பதிவிட போகிறேன். எனவே Uru Manthrigam சேனலை பின்பற்றி கொண்டிருக்கும் என் அருமையான சொந்தங்கள் Black magic in Tamil எனும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சேனலை தொடர்ந்து பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Uru Manthrigam எனும் இந்த சேனல்ல இனி என்னுடைய ஆடியோ பதிவுகள் பதிவிடப்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Black magic in Tamil எனும் யூடியூப் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாக்காளியே நமக.